தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் ஆவணி 19, 4/9/2024 புதன்கிழமை. திதி வளர்பிறை பிரதமை திதி காலை 9 மணி 50 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் த்விதியை திதி. நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் நாள் முழுவதும். அமிர்தாதி யோகம் அமிர்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சாத்தியம் 38 நாளிகை 33 வினாளிகை. கரணம் பவம் 9 நாளிகை 20 வினாளிகை. பாலவம் 41 நாளிகை 47 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 25 வினாளிகை. தியாஜ்யம் 15 நாளிகை 11 வினாளிகை. சிரோர்த்த திதி வளர்பிறை த்விதியை திதி. யோகினி கிழக்கு வடக்கு. நேத்திரம் 0, ஜீவன் 0. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு 2 நாளிகை 8 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6 மணி 6 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 16 நிமிடங்கள். இன்றைய தினம் மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், எதிரிகளை வெல்லும் தன்மை உண்டு, சுகம் கூடும், புகழ் கூடும். ரிஷபம், மன அமைதி ஏற்படும், சுகம் கூடும், மகிழ்ச்சி உண்டு. மிதுனம், காரிய ஜெயம், முன்னேற்றம், அந்நியர்களால் அனுகூலம் உண்டு. கடகம், செலவுகள் கூடும், வரவுகளும் உண்டு, செலவுகளால் மகிழ்ச்சி குறையும். சிம்மம், தனலாபம், பணப்புழக்கம், திடமான மனத்துடன் செயல்படுவீர்கள். கன்னி, பணவரவு கூடும், மகிழ்ச்சியும் சுப செலவுகளும் உண்டு. துலாம், அதிர்ஷ்டம் கூடும், பணப்புழக்கம் கூடும், அரசாங்க யோகம் உண்டு. விருச்சிகம், அரசாங்க ஆதரவு உண்டு, அரசாங்க அனுகூலமும் உண்டு, பணபலம் கூடும், புத்தி கூர்மையுடன் செயல்படுவீர்கள். தனுசு, அரசியல் அரசாங்க வகையில் அனுகூல பலன்கள், வாழ்க்கை துணைவராலும் அனுகூல பலன்கள், புகழ் கூடும். மகரம், பணவரவு கூடும், எதிர்பாரா அனுகூலமும் உண்டு, விருந்தினர்களால் பண உதவியும் உண்டு. கும்பம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் காணப்படுவதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மீனம், வாழ்க்கை துணைவரது அனுகூலம் உண்டு, எதிரிகளை வெல்லுவீர்கள், காரிய வெற்றியும் உண்டு.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 4:30 மணி வரை. ராகு காலம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. கரணன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. காலன் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு வடகிழக்கு. பரிகாரம் பால். பகல் 12 மணி 24 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபகோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. இரவு 7 மணி முதல் 10 மணி வரை. இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு கலைகள் பயில, கணிதாரம்பம் செய்ய, பொன்னுருக்க போன்ற செயல்கள் செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.